அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு ஆனந்தமான தை திருநாளை பற்றி ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவை பொறுத்த மட்டும் தை பொங்கல் திருவிழான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு திருவிழாவினுடைய துவக்க நாள் தான் பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை திருநாள். நாளை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமான போகி பண்டிகை. அதாவது போகி அப்படின்னாலே நம்ம மனசுக்கு முதல்ல ஞாபகம் வருது பார்த்தீங்கன்னா பழையனவற்றையெல்லாம் எரிப்பது, பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு அழகா சொல்லுவாங்க. இந்த போகி பண்டிகையினுடைய அடிப்படை சாராம்சம்னு சொல்லலாம். வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளா பார்த்தீங்கன்னா நாளை வரக்கூடிய இந்த போகி பண்டிகை உங்களுக்கு அமையும். சரி, போகி பண்டிகை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த போகி திருநாள் அதுவுமா நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வரமுறை இருக்கு. வரமுறை அப்படின்னா ரொம்ப எளிய வகையில அமையக்கூடியதாகவே தாராளமாக இருக்கும். என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பழைய பொருள்களை, மிக முக்கியமா ஒரு நாலைந்து பொருள்களை நீங்க கட்டாயம் நாளை போகி அதுவுமா அதிகாலையிலேயே பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே எரித்தாகணும்னு சொல்லுவாங்க. அதை எப்படி எரிப்பது என்ன அப்படின்றத பார்ப்போம். என்னென்ன எரிக்கணும் அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க செய்யக்கூடிய ஒரு விசேஷமான வழிபாடு தான் குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லுவோம். அந்த குலதெய்வ வழிபாட்டை நம்ம எப்படி மேற்கொள்வது அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவுல. முதல்ல போகி பண்டிகையில எதை எரிக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். எரிக்கணும் அப்படின்ன உடனே வீட்டில் இருக்கக்கூடிய துணி, குப்பை இதெல்லாம் வெளியில போட்டு பெருசா நெருப்பு மூட்டி அதுல வந்து நீங்க போட்டு எரிக்கிறது கிடையாதுங்க போகி. போகி பண்டிகையின் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம மனசுல இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்களையும் அழுக்குகளையும் சொல்லலாம், தீய எண்ணங்களையும் சொல்லலாம், மனக்கசப்புகளையும் சொல்லலாம். இதெல்லாம் தான் முதல்ல நம்ம எரிக்கணும். இதை தவிர்த்து மற்ற அனைத்தையும் நம்ம அரிக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆக உங்களுக்கு எது தேவையோ அதை வச்சுக்கோங்க. தேவையில்லாத மனக்குழப்பங்களையும் பிரச்சனைகளும் முதல்ல போகி அதுவுமா காலையில எரிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்க செய்ய வேண்டியது அப்படின்னா தேவையில்லாத முரங்கள் இருக்கும், பழைய முறம் இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா கூட வச்சிருப்பாங்க அப்பெல்லாம். ஸோ இதெல்லாம் இப்போ உங்ககிட்ட இருக்கான்னு எனக்கு தெரியல, இருந்தா அதெல்லாம் எரிச்சிருங்க பழசெல்லாம். அப்புறம் படுக்கக்கூடிய பாய் இருக்கும், அதெல்லாம் பழைய பாயா இருந்தா எரிச்சிருங்க. புதுசா வாங்கி அதை எரிக்காதீங்க. சம்பிரதாயம் கட்டாயம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதை மட்டும் நீங்க தவிர்த்துடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தேவையில்லாத மரப்பொருள்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா, ரொம்ப அரிச்சு போய் பழைய பொருளாக இருந்தால் அதை எரிச்சிடுங்க. குழந்தைங்களுடைய புக்ஸையோ நோட் புக்ஸையோ தயவு செய்து நாளைக்கு எரிச்சிடாதீங்க.
அதெல்லாம் வந்து குழந்தைங்களுடைய படிப்பையே பாதிக்கும்னு சொல்லக்கூடியதா இருக்கு. ஸோ அதை மாதிரி செய்யாதீங்க. பழைய துணியா இருக்கா, ரொம்ப பழைய துணியா இருக்கா, ஓரளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்னா அதை இல்லாதவங்களுக்கு கொடுத்துருங்க. ரொம்ப பழைய துணியா இருந்தா நீங்க தாராளமா எரிக்கிறதுல தவறு கிடையாது. ஆக இந்த போகியில கட்டாயமா இதெல்லாம் வந்து மறந்துடாம காலையில பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே செஞ்சிருங்க. பழையனவற்றை எல்லாத்தையுமே நீங்க எரிச்சிட்டு நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் இதெல்லாம் புதுசா உங்களுக்குள்ள எழணும்னு சொல்லி காலையிலேயே வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சுத்தபத்தமாயிட்டு வீட்டுல நம்ம பூஜை அறையிலலாம் கோலம், பச்சரிசி மாலை கூட கோலம் போட்டுட்டு அலங்காரம் பண்ணி அழகுபடுத்திட்டு போகி பண்டிகையின் பொழுது செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு அது குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லுவாங்கங்க. குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைத்து வணங்குவதுதான் குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லுவாங்க. இது இன்னைக்கு இல்லை நேத்து இல்லை, பழங்கால முதல்லயே பார்த்தீங்கன்னா நம்ம வழிபட்ட ஒன்று அப்படின்னே சொல்லலாம். போகி அன்னைக்கு காலையிலேயே உங்க பூஜை அறையில விளக்கு படம்லாம் சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு தயார்படுத்திக்கோங்க. அன்னைக்கு மாலையில, அதாவது நாளை மாலை பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணிக்கு மேல பூஜை அறையில தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் மூணு வாழை இலையை வச்சுட்டு பச்சரிசி நல்லா குழைய குழைய வேக வச்சுட்டு மூணு உருண்டையா பிடிச்சுக்கோங்க. மூணு இலையிலையும் ஒவ்வொரு உருண்டையை வச்சுட்டு அதுல கொஞ்சமா தயிர் ஊற்றி அதன் மேல் வாழைப்பழத்தையும் வெற்றலை பழக்கத்துலையும் அதையும் வந்து தேங்காய், துள்ளு மாவு இதெல்லாம் வச்சுட்டு உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி குலதெய்வத்திற்கு முன்னாடி படையல் போட்டுட்டு குலதெய்வத்தை பெண் தெய்வமா இருந்தா மனதார வேண்டி பிரார்த்தனை பண்ணி அவங்கள வீட்டுக்கு அழைக்கும் பொழுது புடவை வாங்கி வச்சு அழைக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. ஆண் தெய்வமா இருந்தா நீங்க வேட்டி சேலை வேட்டி சேலைன்னு சொல்லி ரெண்டையுமே கூட வாங்கி வச்சு நீங்க அவங்கள அழைக்கலாம். இந்த வழிபாடெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படையில் இருக்கக்கூடிய சாதத்தை பிரசாதமா வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்க சாப்பிட கொடுத்துருங்க. இவ்வளவுதாங்க குலதெய்வத்துடைய வழிபாடு வரக்கூடிய போகி அதுவுமா. நாளை வரக்கூடிய இந்த போகி திருநாள் அதுவுமா பழையன விஷயத்தை தவிர்த்துட்டு குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாம மேற்கொள்ளுங்க. அவ்வளவுதாங்க. அதாவது குலதெய்வ வழிபாடு அப்படின்றது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்குள்ள கொடுக்கும். ஆக குலதெய்வத்தை மறந்துடாதீங்க. குலதெய்வத்தினுடைய ஆலயம் பக்கத்துல இருந்துச்சுன்னா போகி அதுமா போய் அவங்களை வழிபாடு செஞ்சுட்டு தரிசனம் பண்ணிக்கிறதும் ரொம்ப விசேஷமானதுதான். உங்களால எதை செய்ய முடியுமோ அதை நாளை மறந்துடாம செஞ்சிருங்க. இன்னும் ஒரு சின்ன முக்கியமான விஷயம் இருக்கு. உங்களுக்கு நேரம் கிடைச்சிச்சு அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று நீங்க உங்க வீட்டுல இஷ்ட தெய்வமா நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் உடனுக்குடனே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கஷ்டங்கள் இருந்தாலும் கவலைகள் இருந்தாலும் அவை அனைத்தும் உடனே என்னை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. தானா அது விலகிறோம். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்னும் சந்தேகம் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்ஸ்ல கேட்க தவறாதீங்க. அதற்கான பதிலை கொடுக்க காத்திருக்கின்றேன். நன்றி. சந்திப்போம் மிக விரைவில் மற்றும் ஒரு பதிவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.